கார்த்திகை தீபத்தை கலவர தீபமாக மாற்ற மத சக்திக்கு எல்லாரும் முயல்கிறார்களாம். யார்? இந்த மதுரை எம்பி சு வெங்கடேசன் சொல்லுகிறாரு. உன்னை வந்து மக்கள் வந்து பாராளுமன்ற உறுப்பினர் தேர்ந்தெடுத்ததுக்கு எதுக்குன்னா, அந்த மதுரை மாவட்ட அந்த பாராளுமன்ற தொகுதிக்குள்ள மக்கள் பிரச்சனையை தீர்க்கறதுக்கு தான் உன்னை பாராளுமன்ற உறுப்பினர் தேர்ந்தெடுத்துக்கிறாங்க. ஆனால் நீயே அந்த பாராளுமன்ற தொகுதிக்குள்ள மக்களுக்கு பிரச்சனையாக இருக்கிறது கொடுமையிலும் கொடுமை. எவ்வளோ பெரிய கொடுமை தெரியுமா மிஸ்டர் கு வெங்கடேசன்? ஒரு மத வழிபாட்டை ஒரு இந்து காலங்காலமாக வழிபடுற ஒரு விஷயத்த அதில் போய் விமர்சனம் பண்ணுறதுக்கும் அவங்க அதை பண்ணக்கூடாதுங்கெல்லாம் உன்னை தேர்ந்தெடுக்கல. மதுரையில் பண்ண வேண்டிய விஷயம், தீர்க்க வேண்டிய விஷயம் ஆயிரக்கணக்கான பிரச்சனை இருக்குது. ஒரு மத உரிமையே போராடி தீர்ப்பு மூலியமாக தான் அந்த விஷயத்தை பண்ணணும். ஒரு கேவலமான விஷயம் தமிழ்நாட்டில் இருக்கிறதே பெரிய சாபக்கேடு. இதில் வேற அந்த மத உரிமையை போராடி மக்கள் அந்த தீபத்தை ஏற்றுறதுக்கு இவர் வந்து விமர்சனம் பண்ணுறாரு, இது அனுமதியை கொடுக்கக்கூடாதுன்னு. உன்னை இதுக்காக மக்கள்லாம் தேர்ந்தெடுத்து உன்னை பாராளுமன்றத்துக்கு அனுப்புனாங்க. இதை வந்து இந்த மதுரையில் இருக்கிறவங்கள தான் மக்கள் ஓட்டு போட்டாங்க பார்த்தீங்களா, அந்த மக்கள் தான் அதெல்லாம் சிந்திக்கணும். இப்படி ஒரு கேவலமான ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் நம்ம தேர்ந்தெடுத்து உங்கள் மத வழிபாட்டுக்கே நீங்கள் வழிபடுறதுக்கு அனுமதியும் வாங்கி அந்த அனுமதியையும் ஒருத்தன் கொடுக்கக்கூடாதுன்னு விமர்சனம் பண்ணுறான்னா இப்போ எந்த அளவுக்கு அந்த மதுரை பாராளுமன்ற தொகுதி வேட்பாளரை நீங்கள் தேர்ந்தெடுத்து பாராளுமன்றத்துக்கு அமைச்சிருக்கீங்கன்னு கொஞ்சமாச்சும் சிந்திச்சு பாருங்கள். இதெல்லாம் எப்படி தான் இவன்லாம் வந்து வாய்க்கு வந்து விமர்சிக்கிறானே தெரில. இவர் கம்யூனிஸ்ட் கட்சியை சார்ந்தவர், இவர் எப்போ திக கட்சியில் போய் சேர்ந்தாருன்னே தெரில. ஏன்னா வழக்கமாக இந்த திக கட்சிக்காரனுங்க தான் தாலி அறுப்பு போராட்டம் நடத்துவானுங்க. ஆனால் அவனுங்க தாலியை அவங்க பொண்டாட்டிங்கன்னா தாலியை அணிவிஞ்சுட்டு இருப்பானுங்க. ஒரு மத வழிபாட்டை மட்டும்தான் வந்து விமர்சனம் பண்ணுவானுங்க. மீதி கிறிஸ்டியானிட்டி, முஸ்லீம் மத வழிபாட்டெல்லாம் எந்த விதத்தையும் அவனுங்க வந்து விமர்சிக்க பண்ண மாட்டானுங்க. ஆனால் பாவம் என்ன பாவம் பண்ணாங்களோ தெரில, இந்த இந்துவில் காலங்காலமாக வழிபட்டு வர மத வழிபாட்டை மட்டும்தான் இவங்களுக்கு பிடிக்காது. ஆனால் மீதி வழிபாட்டை மக்கள்லாம் ஏற்றுப்பாங்க. ஆனால் இவனுங்க வந்து ஹிந்துவாக தான் வாழ்ந்துட்டு இருப்பானுங்க, சர்டிஃபிகேட்டில் இந்துவாக தான் இருப்பானுங்க. இதெல்லாம் எங்கே போய் முடிய போகுதுன்னே தெரில. இப்படி ஒரு கேவலமான விஷயம் இந்தியாவிலே எங்கேயும் நடக்காது. தமிழ்நாட்டில் மட்டும்தான் இப்படி ஒரு கேவலமான விஷயம் நடக்கும். அந்த கேவலமான விஷயத்தையும் நம்ம அடுத்தடுத்து கடந்துக்கு தான் போவோம். திருப்பியும் அடுத்த பாராளுமன்ற எலெக்ஷனு இதே சு வெங்கடேசனையும் நீங்கள் வேட்பாளராக முதல்ல தேர்ந்தெடுப்பீங்க. அவர் மக்கள் பிரச்சனை பற்றி பேச மாட்டார். இந்த மாதிரி சம்மந்தமே இல்லாத வழிபாட்டு உரிமையும் ஒருத்தர் நம்பிக்கையும் தான் சார்ந்த விஷயத்தை போய் மூக்க நுழைச்சி அதை பண்ணாதீங்க இதை பண்ணாதீங்கன்னு சொல்லிட்டு ஒரு அறிக்கையாக விடுவார். அதையும் நீங்கள் கடந்து கடந்து போயிட்டு திரும்பி அதே வேட்பாளர் தேர்ந்தெடுப்பீங்க. மக்கள் நம்ம திருந்தி நல்ல வேட்பாளர் தேர்ந்தெடுக்காத வரைக்கும் நீங்கள் இந்த மாதிரி வேட்பாளர் ஒரு சாபக்கேடான வேட்பாளர் கீழே தான் மக்கள் வாழ்ந்து தான் ஆகணும், வேறு வழியே கிடையாது. இனியாச்சும் மக்கள் நீங்கள் திருந்தினா மட்டும்தான் உண்டு. நன்றி, வணக்கம்.